உன் பெயரால் ஊற்றெடுத்து ஓடுகிறேன் நதியாக. கலப்புக்கும் நீயே கடலாகி நில். எண்ணுவது முன்னே எழுதுவது முன்னே உண்ணுவது முன்னே உயிர்ப்பது முன்னே. என்னை முழுதாய் ஆட்கொண்ட தமிழன்னே உனக்கு முதல் வணக்கம். நல்லது போற்றும் நடுவர் அவர்களே, கற்றது மறவாத கல்வியாளர்களே, சான்றோரே, ஆன்றோரே, என்னை போன்றோரே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது ஆற்றது போற்றுகிறேன் என்று வள்ளுவரின் கூற்றுக்கிணங்க உணவே மருந்து என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். உணவு என்பது மனிதனுக்கு மிக முக்கியமான ஒன்று. நாம் தினமும் சாப்பிடும் உணவு நம் உடலை வளர்க்கும் சக்தி கொண்டது. உணவில் உள்ள சத்துக்கள் நம்மை நோயின்றி வாழ வைக்கிறது. உணவை சரியாக எடுத்துக்கொண்டால் உணவே மருந்தாகும். அதனால் தான் நம் முன்னோர்கள் உணவே மருந்து என்றார்கள். தமிழர்களின் பாரம்பரிய உணவுகளான வாட்டுதல், சமைத்தல், அவித்தல் மற்றும் இயற்கை உணவுகளையும் பச்சை காய்கறிகளை மட்டுமே உண்டு தீராத நோய்களை தீர்க்க முடியும் என்று நம் முன்னோர்கள் வாழ்ந்து வந்தனர். உணவே மருந்து என்பதற்கு உதாரணமாக கம்பு உடலுக்கு தெம்பு, சாமை உண்டால் ஆமை வயது, தினை இதயத்துக்கு துணை, வரகு உண்டால் வருங்காலம் பார்க்கலாம், குதிரை பலம் பெற குதிரை வாலி, கேழ்வரகு சர்க்கரையே விலகு, சோம்பல் நீக்கும் சோளம், பனிவரகு புற்றுநோயை விலகு. மனிதனின் அடிப்படை தேவைகள் ஒன்று உணவு. உடல் நலத்தை தீர்மானிப்பது உணவும் உணவு பழக்கமும் ஆகும். ஆனால் இன்று சத்துக்கள் இன்றி சுவைக்காக உண்ணும் பழக்கம் அதிகரித்து விட்டது. பேக்கெட் உணவும் விரைவு உணவுகளும் தான் நோய்க்கு காரணம். பசி அறிந்து நோட்கொண்டால் மருந்தே வேண்டாம். அறுசுவை உணவுகளான இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு, உவர்ப்பு, கார்ப்பு இவையெல்லாம் சேர்ந்ததுதான் உணவு. அளவில்லா உணவை சாப்பிட்டால் அளவில்லா நோய் நம்மை வந்து சேரும். நாம் உணவை எவ்வாறு சாப்பிட வேண்டும் தெரியுமா? காலை உணவை பேரரசர் போலவும், மதிய உணவை அரசர் போலவும், இரவு உணவை கஞ்சன் போலவும் சாப்பிட வேண்டும். உணவே மருந்து, மருந்தே உணவு, உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்றார் திருமூலர். உணவிலும் உழைப்பிலும் ஓய்விலும் சமநிலை மாறும்போது நோய் எனும் அழையா விருந்தாளி உருவத்தையும் மாற்றிக்கொண்டு வந்து விடுகிறான். அதனால் தான் நாம் உணவை தேர்ந்தெடுப்பது தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். உணவை மருந்தாக்கு, உடலை இரும்பாக்கு. சீரகம் இல்லாத உணவு சிறக்காது. சுத்தம் தெளிய வில்வம், ஜீரண சக்திக்கு சுண்டைக்காய். நோயில்லாமல் வாழ அதிகாலை எழு, ஆகாயம் தொழு, இருதயம் துடிக்க விடு, ஈரெழுந்து பல்தே, உடல் வேர்வை களி, உழை சதை ஒளி, எருது போல் உழை, ஏழை போல் உண், ஐம்புலன் புதுக்கு ஒழித்துவிடு புகை மதுவை, ஓட்டம் போல் நட ஔடதம் பசி, அஃது ஆற்றின் டிக்காவாய். உணவே மருந்து அன்று, உணவெல்லாம் மருந்து என்று, மருந்தே உணவு நாளை என்பதை மாற்றி நோய் இல்லாமல் வாழ்வோம். உண்ண மருந்து உழைக்காதே, உழைப்பதை உணவுக்காகத்தான் மறக்காதே. நன்றி, வணக்கம்.